Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறது தற்போது முதல் சுற்று வெப்பச்சலன மழை, தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு தமிழகத்துல எப்படி இருக்கும், அதே போல தற்போது நிலவக்கூடிய இந்த வெப்ப அலையின் தாக்கம் கடலோர மாவட்டங்கள்ல எப்போது முடியும், இது போன்ற ஒரு விரிவான தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது கடலோர மாவட்டங்களில் நிலவக்கூடிய இந்த வெப்ப அலையின் தாக்கம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னை முதல் நாகை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் நிலவக்கூடிய இரவு நேரங்களையும் வந்து வெப்பநிலை வந்து அதிகமாகவும் ஒரு அசாதாரணமான ஒரு வெப்பமான சூழலும் நிலவி வருகிறது. அது நாளை முதல் ஜூன் இரண்டாம் தேதி முதல் கடலோர மாவட்டங்கள்ல விலகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்று முதலே படிப்படியாக குறைய தொடங்கிவிடும் இரவு நேரத்துல வெப்பநிலை. அதே போல இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை நேற்றைய தினம் தொடங்கி இருக்கு. முப்பத்தி நான்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி மே முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை நீடிக்கும். இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழையில ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகள்ல உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாலை இரவு நேரங்கள்ல. அதே போல ஜூன் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகள்ல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகள் உள் மாவட்டங்களான கள்ளக்குறிச்சி, வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அதே போல மத்திய உள் மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான புதுக்கோட்டை, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மழை எதிர்பார்க்கப்படுது ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகள்ல. அதே நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகள்ல கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கடல் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், தஞ்சாவூரின் கடலோர பகுதி, புதுக்கோட்டையின் கடலோர பகுதி, ராமநாதபுரம் கடலோர பகுதிகளிலையும் மழை எதிர்பார்க்கப்படுது ஜூன் நான்கு, ஐந்து, ஆறு ஆறு ஆகிய தேதிகள்ல. ஜூன் ஐந்தாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழையும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் படிப்படியாக அதிகரிக்க அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது முதல் சுற்று வெப்பச்சலன மழையின் எதிர்பார்ப்பு. இந்த மழைப்பொழிவு இரவு நேரங்கள்ல மட்டும்தான் இருக்கும். குறிப்பாக உள் மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்லையும், கடலோர மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு நேரங்கள்லையும் இருக்கும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் தான் இருக்கக்கூடும்.
ஆனால் கடலோர மாவட்டங்கள்ல இரவு நேரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வெக்கையான சூழல் நாளை முதல் படிப்படியாக விலகும். இது அடுத்த ஒரு வாரத்திற்கான வானிலை எதிர்பார்ப்பு. அதற்கு அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு தமிழகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு எல்னினோ ஏப்ரல் மாதம் முடிவடைந்திருக்கு. நேர்மறை ஐஓடி த தற்போது வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த நேர்மறை ஐஓடி அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல வலுவிழக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து லானினா உருவாவதற்கு ஒரு சாதகமான சூழலும் தற்போது காணப்படுகிறது. செப்டம்பர் மாதம் லானினா அமைப்பு வலு குறைந்த நிலையில உருவாகி அக்டோபர் மாதத்துல வலுவான லானினா உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற அமைப்புகளின் காரணமாக அடுத்தடுத்து கடல் சார்ந்த அலைவுகள் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தருவதற்கு சாதகமான சூழலும், அதாவது நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவின் தாக்கம் வந்து அதிகமாக இருப்பதற்கும் ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதன் காரணமாக தமிழகத்துல இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலமான ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்துல மழைப்பொழிவு இயல்புக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழைப்பொழிவு இயல்பு இயல்புக்கு அதிகம் என்ற நிலையில இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சி உருவாகி அது படிப்படியாக வடக்கு நோக்கி நகர்ந்து மத்திய மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரும். இதன் விளைவாக இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் தமிழகத்தில் அதிகமாக இருக்கும். ஆஹ் ஜூன் மாதத்துல இயல்பான மழையும் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு, ஒட்டுமொத்தமாக இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு என அமையும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவை இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு நல்ல மழைப்பொழிவு இரவு நேரங்கள்ல இருக்கும். அதே போல தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லையும் இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஜூன் மாதத்துல இயல்பை ஒட்டிய மழைப்பொழிவும், ஜூலை மாதத்துல இயல்பு இயல்புக்கு சற்றே அதிகம் என்ற நிலையிலும், ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவையும் கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல எதிர்பார்க்கலாம். அதே போல தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அக்டோபர் மூன்றாவது வாரம் வரைக்குமே நீடித்து மழைப்பொழிவு கொடுக்கும். இதன் காரணமாக வடகிழக்கு பருவமழை துவங்குதலையும் தாமதம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில மேட்டூர் அணையின் நிலவரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு அடியாக இருக்கு. இந்த மேட்டூர் அணை நிரம்பும் சூழல் ஆகஸ்ட் மூன்றாவது வார காலகட்டத்துல தெரிகிறது. ஆகஸ்ட் மூன்றாவது வாரம் அல்லது நான்காவது வாரத்துல முழு கொள்ளளவை எட்டுவதற்கு ஒரு சாதகமான சூழல் இருக்கு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணை திறப்பதில் தாமதம் ஏற்படும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறுவை சாகுபடியில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள், உங்களுக்கு நிலத்தடி நீர் இருக்கு, இல்ல பாசன வசதி இருக்கு, குளப்பாசன பாசனம் அல்லது குட்டை போன்ற நீர்நிலைகள்ல நீர் இருப்பு இருக்கு, அதை சார்ந்து அத்துடன் இருக்கக்கூடிய வெப்பச்சலன மழையுடன் நான் வந்து குறுவை பா குறுவை சாகுபடியில ஈடுபடுறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக ஈடுபடலாம். நான் மேட்டூர் அணையை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தெற்கு டெல்டா விவசாயிகள் இந்த ஆண்டு குறுவையை சற்று ஒத்தி வைப்பது மிகவும் நல்லது. அதே போல சம்பா பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகளும் இந்த ஆண்டு சம்பா பணிகளை சற்று தாமதித்து ஆரம்பிப்பது நல்லது. எதனாலனா தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரம் வரைக்குமே நீடிக்கும். அதாவது ஐப்பசி மாதம் வரைக்குமே தென்மேற்கு பருவமழை நீடிக்கும். அதன் பிறகுதான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். வடகிழக்கு பருவமழை முதற்கட்டத்துல கொஞ்சம் வலு குறைந்த நிலையிலும் இரண்டாம் கட்டத்துல வலு வலுவடைவதற்கும் சாதகமான சூழல் இருக்கு. அதாவது கார்த்திகை இருபது தேதிக்கு பிறகு வலுவடைந்து தை பத்து தேதி வரைக்குமே நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சாதக சூழல். அப்போ சம்பா பணிகளை நீங்க தாமதமாக ஆரம்பித்து அறுவடை பணிகளை வந்து தை மூன்றாவது வாரத்திற்கு மேல் நீங்க தாமதப்படுத்தும் பட்சத்துல அறுவடை காலகட்டத்துல மழைப்பொழிவிலிருந்து தப்பிக்கலாம். இந்த ஆண்டு டிசம்பர் ஜனவரி மாதத்துல தமிழகத்துல அறுவடை பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதை சார்ந்து அதற்கு தகுந்தாற் போல திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தண்ணீர் வசதி, தண்ணீர் பாசனம் இல்லாத பகுதிகளில் இந்த ஆண்டு குறுவை சாகுபடியில ஈடுபடாமல் இருப்பதே மிகவும் நல்லது. சம்பா பணிகளையும் சற்று தாமதித்து, நம்ம இந்த வருஷம் குறுவை பண்ணல அதனால சம்பா பணிகளை வந்து இயல்பாக இருக்கக்கூடிய டயத்துக்கு சற்று முன்னதாகவே தொடங்குவது அப்படிங்கிறது சிரமத்தை தரும். அதே போல அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் நாகை மாவட்டம் வேதாரண்யம் சுற்று வட்டாரங்கள்ல இந்த சம்பா பணிகள் வந்து அக்டோபர் புரட்டாசி மாதத்துல தொடங்குவீங்க. இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு. ஆடி ஆவணி புரட்டாசியின் முற்பகுதி முதல் வாரம் வரைக்கும் வெப்பச்சலன மழை நன்றாக இருக்கும். ஆனா அதன் பிறகு மழை சற்று குறையும். இதன் காரணமாக அங்கும் வந்து ஐப்பசி பிறந்து அல்லது புரட்டாசி கடைசியில வந்து நீங்க மானாவாரி நெல் பயிர்களை வந்து பயிரிடுவது நல்லது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஜூன் முதல் செப்டம்பர் வரைக்கும் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை, மாலை இரவு நேர மழைப்பொழிவு தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல திருப்பூர், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல தான் மழை வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கு. அந்த திருப்பூர், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களையும் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல நல்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் மேட்டூர் அணை வந்து தற்போது நிரம்பாத சூழல்ல இருப்பதன் காரணமாக குறுவை சாகுபடி விவசாயிகள் மற்றும் சற்று யோசித்து நீங்க பணிகளை மேற்கொள்வது நல்லது. அதே போல த கோடை அறுவடை பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் பருத்தி பருத்தி பிற பயிர்கள் மே அறுவடை பணிகளுக்கு தயாராக இருக்கக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். இரவு நேரங்களில் மட்டும்தான் மழைப்பொழிவு இருக்கும். பகல் நேரத்தில் எந்தவித மழை இடையூறும் இருக்காது. பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். இரவு நேரங்களில் பயிர்கள் மழையில் நனையாதவாறு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. சற்று பாதுகாப்பாக இருப்பது நல்லது. ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல நமக்கு, அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் தமிழகத்துக்கு அருகிய காற்று சுழற்சி நிலை கொண்டு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அந்த சூழல்ல வேணா பகல்ல மேகமூட்டத்துடன் இருந்து இரவு நேரங்கள்ல மழைப்பொழிவு வரும். தொடர்ந்து வாராந்திர அறிக்கை, மாதாந்திர அறிக்கை வழங்கப்படும். மேலும் உங்களுக்கு வே வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் அதை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் அடுத்தடுத்த அறிக்கையில குறிப்பிடுகிறேன். நன்றி.